வேறு லெவலில் அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். இந்த வரியன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. கோயிலுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்திருக்காங்க. சூர்யாலேருந்து எல்லாரும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப பையனுக்கு வேண்டுதல்லாம் இருக்குது, அதை பண்ணணும்னா அப்பா தான் பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் எதுக்கு இருக்கேன், நான் பண்ணுறேன், நான் தான் பாரதியோட வீட்டுக்காரங்கிற மாதிரி சூர்யா கொஞ்சம் ஓவராக உரிமையை வந்து எடுத்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வேற பக்கத்தில் இருக்காப்புல, அதுக்காக தான் பல்ல கடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன பாரதி, நான் தான் உன்னோட வீட்டுக்காரன்னு சொல்ல மாட்டியா என்ன? குழந்தைங்களுக்கு நான் தான் அப்பான்னு சொல்கிறப்ப சாமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம பாரதி. இருப்பினும் எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. பரிகாரம் பண்ணுறதுக்காக மஞ்சள் கலர் பனியன் வேட்டி இதை எல்லாத்தையும் வந்து கட்டிக்கிட்டு அப்படியே வந்து தீச்சட்டி தான் வந்து ஏந்தணும்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மரகதம் உடனே சரி என் பசங்களுக்காக நான் இப்படியெல்லாம் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஆதியை இந்த பரிகாரத்தை எப்படி இருந்தாலும் செய்யணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லி சூர்யா வந்து யோசிச்சுட்டே இருக்காப்புல. சரி என்னால் முடியாதா என்ன, நடு வழியில் வந்து ஆதிக்கிட்ட வந்து இந்த தீச்சட்டியை கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு சூர்யா சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காப்புல. அப்பன்னு பார்த்து கரெக்டாக தீச்சட்டியை வந்து வாங்குறாங்க. என் பையனுக்காக இந்த வேண்டுதலை நல்ல விதமாக வந்து நீங்கள் ஏற்றுக்கணுங்கிற மாதிரி சாமியை வந்து கும்பிட்டுட்டு அப்படியே குருக்களே இப்போ என் கையில் ஏற்றி வைங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே நல்ல சாமியை வந்து கும்பிட்டாச்சா கும்பிட்டாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கையில் வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. சூர்யாவோட ஃப்ரெண்டு சரவணன் ஒருத்தர் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல எப்படியோ நம்ம சொன்ன மாதிரியே மச்சான் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது வரைக்கும் ஓகே தான். பாரதி, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற பிடிவாதத்தை நீங்கள் விட்டு கொடுக்கணுன்னா இந்த நாடகத்தை தவிர எங்களுக்கு வேற வழி தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க சரவணன் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சூர்யா தூக்க முடியுமா இல்லையான்னு தெரியலையே, இது என்னம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல முடியலன்னு சொல்லிகிட்டே வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா கஷ்டமாக தான் தெரியுது, பார்த்தாலே தெரியுது, அப்படி இருக்கும்போது உங்களால் முடியும், தூக்கிட்டு வாங்க, எக்காரணம் கொண்டும் கீழே போட்டு உடச்சிடாதீங்கன்னு அப்படின்னு நம்ம ஆதி வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னால் முடியலையே, ஏம்மா இவ்வளோ கஷ்டமான பரிகாரத்தெல்லாம் வந்து வேண்டிக்கிறேன், ஏம்மா இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி கீழே போடலான் இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம ஆதி வந்து வாங்கிட்டாங்க. அச்சச்சோ கையை விட்டு மாறிடுச்சா, சரி நீங்களே இந்த பரிகாரத்தை வந்து நல்லபடியாக வந்து பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூர்யா வந்து சொல்கிறாங்க. குருக்களும் வந்து சரி தெரிஞ்சோ தெரியாமலோ மாறிடுச்சு, சுற்றி வாங்கன்னு சொல்லி குழந்தைக்கு உண்மையிலேயே நீங்கள் தான் அந்த பரிகாரத்தை பண்ணி முடிக்கணும்னு சாமியே வந்து நினைக்கிறாங்க போல இருக்கு. சாமி எங்கே நினச்சாரு, நானும் என் ஃப்ரெண்டு சரவணனும் சேர்ந்து தானே இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வை வந்து நடத்தி காட்டிக்கிட்டு இருக்கோன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க சூர்யா அந்த இடத்துல. சூர்யா நல்லவர் போல தான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வரப்போகிறாங்க. செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த விஷயம்லாம். அப்போன்னு பார்த்து பரிகாரத்தை எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆதியை எப்படி இருந்தாலும் கோவப்படுத்தி வைக்கணும். அது ஆதியை கோவப்படுத்த படுத்த தான் நிச்சயம் நம்ம மித்ராக்கு நம்ம பதிலடி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நினச்ச காரியம் எல்லாம் நிறைவேற்ற முடியும்னு சொல்லிட்டு குட்டி ஆதியை வம்புழுக்கிறாங்க, திட்டுறாங்க. சூர்யா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஒவ்வொரு வாட்டியும் உங்கள் குடும்பத்துக்காக நான் இருந்தா நீ என்னடா என்னை விட்டுட்டு ஆதியை போய் அப்பான்னு சொல்லி கூப்பிட்றேன்னு சொல்லி செமையாக வந்து கோவப்பட வைக்கிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து பார்த்த உடனே பொறுத்து பொறுத்து பார்த்த நம்ம பாரதி ஒரு கட்டத்து மேலே அமைதியாக இருக்க முடியல, கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அவன் கரெக்டாக தான்டா சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்பான்னு, அவனுக்கு தெரியுதுடா, உனக்கு தான் தெரியாதா? என்ன நினச்சிட்டு இருக்க? இத்தனை நாள் வரைக்கும் குட்டியாதி மட்டும்தான் அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இனிமேட்டு இந்த நொடியிலேருந்து உன் ஆட்டத்துக்கு நான் வேட்டு வைக்கிறேன்டா, நான் யார் தெரியுமா? ஆதியோட பொண்டாட்டிடா அப்படின்னு சொல்கிறப்ப செமையாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. இத்தனை நாளாக போராடினதுக்கே பாரதி அவங்க வாயால் அவங்க ஹஸ்பண்டு பேரை சொல்ல வைக்கணும் தான் சூர்யா இவ்வளோ மல்லு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. டக்குன்னு சரவணன் வந்து மாசாக கை தட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மச்சான் பெரிய கெட்டிக்காரன்டா நீ, எப்பட்றா இப்படியெல்லாம் வந்து சாதிச்சு காட்டிட்ட? எப்படி இருந்தாலும் இவங்க சொல்ல வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நமக்கு தெரியும், ஆனால் நீ அதேபடி நடந்துக்கிட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க? ஆமாம் பாரதி, எனக்கு தெரியாதா? நீங்களும் நானும் என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா? இல்லை, உங்ககிட்டேருந்து பாரதி நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் இது எல்லாமே நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆதி ஆதின்னு ஆதி பேரையே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தால் மட்டும் போதுமா? மித்ரா இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா, மித்ராக்கு நான் யாருன்னு காட்ட தான் சரவணன்னா இங்கே நான் வந்திருக்கேன், என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா, அதனால தான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சரவணன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாம் நடக்கிற காரியமா? இதனால எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா முதல்ல தெரிஞ்சுக்கங்க, சூர்யா வேற யாருமே இல்லை, அவர் நான் சொல்லி தான் வந்து நடிக்க வந்தாங்க, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சரவணா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லையேம்மா, நான் உன்கிட்ட நியாயமாக தயவு செஞ்சு உன் புருஷனோட சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லி யதார்த்தமாக ஒரு ஃப்ரெண்டாக வந்து சொல்லியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அதெல்லாம் எதுவும் சரிப்பட்டு வராது, ஆதி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? இப்போ நீங்களே ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். ஸ்ட்ராங்கான முடிவுனா உங்களை கோவப்படுத்தினா மட்டும்தான் உண்டு. இந்த கோவத்தை எப்போதும் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக மித்ரா ஆதி வாழ்க்கையில் வர முடியாது. நீங்கள் எப்போதும் ஆதியை கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கலாம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன உணவுமா விட்டு கொடுக்க போகிறீங்க? அப்புறம் திருப்பி நான் சூர்யாவா உங்கள் ஹஸ்பண்டாக வந்து நடிக்கணும், இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து சொன்ன உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. சரி சரி, இனிமேட்டு என்னோட கடமையை நான் விட்டு விலக மாட்டேன், ஆயிரம் சண்டை சச்சரவு இருந்தாலும் நீங்கள் தாங்க ஆதியோட பொண்டாட்டி, அதை விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் அமைதியாக இருக்கிறனால தான் மித்ராலாம் இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா, புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி சரவணன் வந்து சொன்னோன்னே வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சாரிங்க, இத்தனை நாளாக உங்ககிட்ட நான் கொஞ்சம் ஓவராக வந்து சண்டை மூட்டுற மாதிரியே வந்து பேசிட்டேன். இதெல்லாம் என் நன்மைக்காக தானே, விடுங்க பரவாயில்ல பார்த்துக்கலாங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மித்ராவும் சரவணனும் நேருக்கு நேராக வந்து நிற்கிறாங்க. இந்த கோயிலில் பரிகாரம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நான் ஆதியும் பாரதியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் அப்படின்னு அவங்க வாயாலேயே சொல்ல வச்சு இந்த உண்மையை எல்லாத்தையும் புரிய வைக்காமல் விடமாட்டேன்னு சரவணன் சவால் விட்டுருக்காங்க நம்ம மித்ரா கிட்ட. ஏய், அதெல்லாம் எக்காலத்துலேயும் பாரதி சொல்லவே மாட்டா, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஓ அப்படிங்களா, என்கிட்டயே வந்து சவால் விட்றீங்களா? நான் யார் என்ன ஏதுன்னு என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிப்பேன்னு உங்களுக்கே தெரியாது. சரி பார்க்கலாம், இப்போ தானே நீங்கள் என்னை முத முதல்ல பார்க்குறீங்க, என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் நான் யார் என்ன ஏதுன்னு தெரியும்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம சரவணன்.